அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க தார் சாலை முகப்புலேயே ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தைந்து சென்ட்டு பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான இடம் பாருங்கள். இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல் ஷேப்பாக இருக்கும். அதாவது மேற்கு பக்கம் தார் சாலை இருக்குங்க. அதில் தார் சாலை முகப்பு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி டு இரநூறு அடி அகலம் வரலாங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கிழக்கு நோக்கி போய் தெற்கு நோக்கி இருக்கும். பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் இந்த இடம் ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு சென்ட் இருக்குங்க. தார் சாலை ரோடு பாயிண்டில் இருக்குங்க பாருங்கள். அது மாதிரி அந்த பார்த்துட்டு இருக்கிற பண்ணை நிலத்துக்கும் ஆப்போசிட்டு தாங்க நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. ஃபுல்லாக எல்லாமே நெல் வயலுங்க ஆப்போசிட். அதனால் தண்ணீர் கிடைக்குங்க. இந்த ஏரியாவில் தண்ணீர் சூப்பராக கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு இருபது முப்பது ஏக்கர் எல்லாமே நெல் வயலாக இருக்குது. ஜ நேர் ஆப்போசிட் இடம் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏன் காமிச்சிருக்கேனாக்கா தண்ணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நிறைய ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதனால தான் பக்கத்து தோட்டத்தில் உங்களுக்கு காமிச்சிட்டோம்னா நீங்கள் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓ, ஓரளவுக்கு தண்ணீர் கிடைக்கும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த தோட்டத்துக்கும் அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நூறு இரநூறு வீடுகள் அங்கே இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். இந்த லேண்டில் நின்று திரும்பி பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த மாதிரி இருக்குது. அதனால் எல் ஷேப்பு மண் பார்த்திங்கன்னா எல்லா மரம் செடிகள் கொடிகள் வளர்த்த அருமையான இடம் தாங்க. அது மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் ஏற்ற இடங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டுங்க, குறைந்த விலையில் இது கிடைக்குங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தைந்து சென்ட்டுன்றது ரொம்ப லோ ப்ரைஸில் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அர்ஜென்ட்டில் இருக்கார் பார்ட்டி. அதனால் நமக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது, வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடோ சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. ஆனால் ஒரு போர் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. போர்வெல் ஒன்று இருக்குது. நீங்கள் சர்வீஸ் வாங்கினீங்கன்னா நம்ம அதிலேயே பார்த்து மோட்ரு இறக்கிக்கலாம். இறக்கி நீட்டாக அழகாக ப இவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பராமரிப்பு எதுவுமே செய்யலைங்க விற்பனையில் இருக்கிறதுனால. அது மாதிரி இது ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தைந்து சென்ட்டுங்க. இதனுடைய பேக் சைடில், அதாவது கிழக்கு பக்கம் அட்ஜாயினில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டால் அதுவும் கூட வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த அந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு அப்புறம் நிலப்பாரஸ்ட்டுங்க. ஒரு ஆடு மாடுகள் எல்லாமே வளர்த்துறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல இடங்க. பாருங்கள், உங்களுக்கு கம்மி ரேட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான்மா உங்களுக்கு உங்களுக்காக வேண்டியே தேடி தேடி நம்ம வந்து லோ பட்ஜெட்டு கொடுத்துட்ருக்கோம் நிறைய. ஏன்னா சேலம், நாமக்கல், தருமபுரி இந்த ப மாவட்டத்திலலாம் நம்ம நீங்கள் கேட்குற அளவில் இப்போ நம்ம சொல்கிற விலையெல்லாம் கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க, நூறு பர்சன்ட். அதனால தான் நம்ம வந்து லோ பட்ஜெட் லேண்டை தேடி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்காக வேண்டி. பாருங்கள், பார்த்துட்டு இடம் பிடிக்குன்னா நேரடியாக வந்துடுங்க. வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸோடு வந்துடுங்க. நீட்டாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.